அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை மாத ராசி பலன்கள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். mithuna rasi காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசியான mithuna rasi நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். mithuna rasi உங்கள் ராசிநாதன் புதன் பாருங்க, ஆறாம் இடத்துல சூரியனோட விருச்சிக ராசியில் இருக்காங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கடக ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு நாலாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. ராசிக்கு வந்து பாருங்க ஏழாம் இடத்துல சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்காங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல அதிர்ஷ்டஸ்தானத்துல சனி கும்பராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு வந்து 10ஆம் இடமான கர்மஸ்தானத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. இதுதான் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி கொண்டான கிரக நிலைகள். கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி வரும் சுக்கிரனோட பெயர்ச்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட வக்ரன், அதாவது செவ்வாய் வந்து வக்ரம் செவ்வாயோட வக்ரம் ஸ்டார்ட் ஆகும் அந்த டைம்ல. இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க, இப்போதான் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இந்த மாதம் கார்த்திகை மாதம் உங்களோட லைஃப் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். உங்க ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு, சூரியனோட இருக்காரு. சரிங்களா? ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க. சரிங்களா? ராசிநாதன் ஆறாம் இடத்துல செவ்வாயோட வீட்டில் போறது தப்பா இருந்தாலும் சின்ன சின்ன மனக்குழப்பம் உங்களுக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு இருக்கும். சரிங்களா? ஆனால் பெரிய அளவுக்கு வராது, பயப்பட வேண்டாம். பெரிய அளவுக்கு பாதிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துறாது. மனக்குழப்பம் வரும், ஒரு ஸ்டெடியாக முடிவெடுக்க முடியாது. பொதுவாகவே மிதுனராசி நேயர்கள் ஸ்டெடியாக முடிவெடுப்பாங்க. ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் குழப்பங்களும் மன பதட்டமும் தடுமாற்றமும் இதெல்லாம் வரும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஒரு ராசிக்கு வந்து 2ல செவ்வாய் இருக்கார். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட வேண்டாம், தேவையில்லாத பேச வேண்டாம், அமைதியாக இருங்க. செவ்வாய் 2ல இருந்துட்டாலே தேவையில்லாமல் பேசுவாங்க, கோவப்பட்டு பேசிடுவாங்க, அடுத்தவங்களுக்கு புண்படுற மாதிரி பேசிடுவாங்க. ஆனால் இவன் கரெக்டாக தான் பேசியிருப்பாங்க, ஆனால் அடுத்தவங்களுக்கு வந்து புண்படுற மாதிரி தெரியும். அதனால வார்த்தைகளை கவனமாக இருக்கணும், பேச வேண்டிய பேச்சில் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். குடும்ப விஷயத்துல கொஞ்சம் மனக்குழப்பம், போராட்டம் இதெல்லாம் இருக்குங்க இந்த மாதம், கவனமாக இருக்கணும். சரிங்களா? கொடுக்கல் வாங்கல கேர்ஃபுல்லாக இருக்கணும். பண விஷயத்துல ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல கேது இருக்காரு, குரு பார்வையில் இருக்கிறதுனால இந்த மாதம் வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்ல மாதம் இந்த மாதம் கார்த்திகை மாதம். அதனால சந்தேகமே கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன பாதிப்பு இருந்தது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும் இந்த மாதம், கொஞ்சம் கம்மியாகும். 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காருங்க. 7ஆம் இடத்துல உங்க ராசிக்கு வந்து யோகாதிபதி, ராஜ யோகாதிபதி இருக்கிற சுக்கிரன் இருக்கிறதும் இந்த மாதம் அவர் 8ஆம் இடத்துக்கு மறைகிறார். சரிங்களா? மறைஞ்சு செவ்வாயோட, அதாவது செவ்வாய் வந்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மேல செவ்வாயோட பார்வையும் செவ்வாய் மேல சுக்கிரனோட பார்வையும் விழுகும். அப்போ வந்து செவ்வாய் வந்து மறையலாமான்னு கேட்டீங்கன்னா 8ஆம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மறையக்கூடாது தான். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் நல்லாவே போகும்.
திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஆரம்ப பகுதி ஒரு 15, 16 வரைக்குமே கொஞ்சம் நல்லா இருக்கும். முயற்சி பண்ணுங்க, நல்ல வரனே தேடி வரும். 17ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களோட குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்து விஷயத்துல கவனமாக இருக்கணும். வாக்குவாதம், விதண்டவாதம், தேவையில்லாம உங்களை வாய் பிடுங்குவாங்க, தேவையில்லாம வம்பிழுப்பாங்க. இதெல்லாம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கும். அமைதியாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஆனால் செவ்வாய் மேலே சுக்கிரனோட பார்வை விழுகிறது ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருந்தாலும் அங்கே செவ்வாய் 8ல் மறையக்கூடாது. சரிங்களா? அதனால கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு ராசிக்கு 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் சனி இருக்கிறதோ தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு இருக்கதாங்க செய்யும். மற்றபடி தூர பிரயாணம், வெளிநாட்டு வெளியூர் பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி தான், அதெல்லாம் சந்தேகமே கிடையாது. ஆனால் 10லயும் ராகு இருக்கிறதுனால அந்நிய நபர்களால் உதவி, அடுத்தவங்களோட ஹெல்ப் சப்போர்ட் ஏதோ உங்களுக்கு கிடைக்குங்க. பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு, சொந்த தொழில் முதலீடு போட்டு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்கும். தொழில் வேலையிலலாம் பெரிய பிரச்சனை வராது, பயப்படாதீங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வரும், மனக்குழப்பம் வரும், தெளிவாக உங்களால் சிந்திச்சு முடிவெடுக்க முடியாது. யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வம்புழுக்க வருவாங்க. அதனால கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது 17ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்து விஷயத்துல கவனமாக இருக்கணும். உங்க குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. செவ்வாய் வந்து பாருங்க 2ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானத்தில் இருக்க நல்ல ஒரு அமைப்பு கிடையாது. தேவையில்லாத விஷயங்களை பேச வைப்பார், கடுகடுன்னு பேச வைப்பார், வேகமாக பேச வைப்பார், கோவப்படுற மாதிரி பேச வைப்பார் இந்த செவ்வாய் 2ல் இருக்கிறதுனால. அதனால பேச வேண்டிய பேச்செல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யோசிச்சு முடிவெடுங்க எதாக இருந்தாலுமே. சரிங்களா? பிஸ்னஸ் நல்லா இருக்குங்க இந்த மாதம். பிஸ்னஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு கூட நல்ல வேலைக்கு முயற்சி பண்ணுவீங்க நீங்கள். ஏன்னா ராசிநாதன் 6ஆம் இடத்துல போகிறனால உங்கள் மைண்டு இந்த மாதம் முழுக்கவே வந்து பாருங்க, ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போகணும், நல்ல ஒரு வேலையை உருவாக்கிக்கணும், வேலை இடமாற்றம் நம்ம ட்ரை பண்ணலாமா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலரி இன்க்ரிமெண்ட் நம்மளுக்கு கிடைக்குமா, வேலையில் வந்து இடமாற்றம் உள்ளூரில் வேலை பார்க்கலாமா வெளியூரில் வேலை பார்க்கலாமா, வேலையில் அதிகமாக நம்மளை வேலை வாங்குறாங்க, அடுத்தவங்களுக்கெல்லாம் சம்பளம் நல்லா கிடைக்குது, நல்ல பேர் கிடைக்குது, நம்மளுக்கு நல்ல வேலை செஞ்சு நல்ல ஒரு இடத்துல இருந்தும் நல்ல பேர் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரு ஆதங்கத்தில் இருக்கீங்க. ஆனால் இந்த மாதம் கண்டிப்பாக அந்த வேலை விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பார்த்துருவீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன், நான் முன்னாடி சொன்ன மாதிரி ப்ரொமோஷன், இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்களாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்ககிட்ட வேலை செய்கிற இடத்துல வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வாக்குவாதம் பண்ண வேண்டாம், விதண்டவாதம் பண்ண வேண்டாம், பேச்சில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால தான் மறுபடியும் சொல்லிகிட்டே இருக்கேன். 2ல செவ்வாய் இருக்கிறதுனால அடுத்தவங்க நம்மளை வந்து வாயை பிடுங்க பார்ப்பாங்க. சும்மா இருக்கிற நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க ஏதோ ஒன்று சோதிச்சு பார்ப்பாங்க, அதுலேயே நீங்கள் கெட்ட பேர் வாங்குற மாதிரி வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு நல்லா இருக்குங்க. வெளிநாடு போகலாம். ஏன்னா குரு 12ஆம் இடத்துல இருக்கார். வெளியூர் வெளிநாடு போகிறது, அதே மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி லேண்ட் வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இதுக்கெல்லாமே இந்த மாதம் நல்ல ஒரு மாதம் கார்த்திகை மாதம். 12ல குரு இருந்துட்டாலே 8ஆம் இடத்தை பார்த்துருவார். விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் உங்களுக்கு.
நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. ஆனால் திடீர்னு நான் சில நல்ல விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது பார்க்க முடியும். சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இந்த மாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். வேலை தொழிலெல்லாம் ஓரளவு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அமைதியாக இருக்கணும். யார்ட்டையும் தேவையில்லாமல் பேசாதீங்க. அமைதியாக இருந்தீங்கனாலே, பொறுமையாக இருந்தீங்கனாலே, அடுத்தவங்ககிட்ட வாக்குவாதம் விதண்டவாதம் பண்ணாமல் இருந்தீங்கனாலே இந்த மாதத்தை ஒரு நல்ல மாதமாக கொண்டு போக முடியும். மற்றபடி உங்களுக்கு பணப்பற்றாக்குறை இந்த மாதிரிலாம் பெரிய அளவுக்கு பிரச்சனையெல்லாம் வராது. பெரிய பிரச்சனைகளோ சோகங்களோ கஷ்டங்களோ எல்லாம் பெருசாக வந்துடாது. எதையும் சமாளிப்பீங்க. சரிங்களா? சின்ன சின்ன மனக்குழப்பம் இருக்கும், ஆனால் எதையும் சமாளித்து ஒரு முன்னேறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். மிதுனராசி நேயர்கள் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதம் வந்து அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், சில அனுபவங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லபடியாக இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. முயற்சி பண்ணுங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் வெற்றி தரக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்கு உண்டான பலன், பொதுவான பலன் தான் நம்ம பார்த்தோம். அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். சரிங்களா? எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிற கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கும். அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சில விஷயங்கள்லாம் தெரியும். அதாவது என்னென்ன விஷயங்கள் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்னென்ன சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு, என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, நல்ல கொடுப்பனையில் இருக்கீங்களா கெட்ட கொடுப்பனையான்னு சொல்ல முடியும். அதாவது நல்ல கர்மால பிறந்திருக்காங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்காங்களான்னு நம்ம தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தான் 100% துல்லியமாக சொல்ல முடியும். கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக பார்க்குறோம். ராசி பலன்கிறது நம்ம ஜென்ரலாக பொதுவாக பார்க்குறோம், சந்திரன் வச்சு பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர், ஆன்மா, ராசிங்கிறது உடல். அப்போ அந்த உடலுக்குள்ள இருக்க அந்த உயிர் வந்து இந்த பிறவியில என்னென்னலாம் அனுபவிக்க போகுங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? என்ன தொழில் பண்ணுவாங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுவாங்க, எதில் அதிகமாக சம்பாதிப்பாங்க, என்ன பிஸ்னஸ், அதே மாதிரி என்ன வேலைக்கு போனால் அவங்க செட்டில் ஆவாங்க, எதில் அதிகமாக வருமானம் கிடைக்கும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் பண்ணலாமா இல்லை வேலைக்கு தான் போகணுமா, திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டம் எந்த டைமில் வரும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், வெளிநாட்டு பிரயாணம் எப்போ அமையும், வெளிநாட்டிலே செட்டில் ஆவாங்களா இல்லை உள்நாட்டில் செட்டில் ஆவாங்களா, அதே மாதிரி வந்து பாருங்கள் வேலையில் எப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு, சேலரி இன்க்ரிமெண்டல் எப்போ கிடைக்கும், குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எப்போ விலகும், பணம் எப்போ வரும், முக்கியமாக சொல்லப்போனால் பணம் எப்போ வரும், கடன் எப்போ அடைபடும், எப்போ ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், இதெல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சில விஷயங்கள், சில சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி. அதனால தான் தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகம் வந்து பாருங்க ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. இப்போ ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக டீப்பாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க சார் ஒரு சில பேர் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது எதுவும் செட் ஆக மாட்டேங்குதுங்க சார், நீங்கள் நல்லா சொல்கிறீங்க ஆனால் கெட்டது நடக்குது. ஒரு சில பேர் நீங்கள் கெட்டதாக சொன்னீங்க, நான் இந்த மாதம் நல்லா தான் இருந்தேன் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கிறது தசா புத்தி தான். தசையை நடத்தக்கூடிய கிரகமும் புத்தியை நடத்தக்கூடிய கிரகமும் தான் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கும். நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா ஜாதகத்தை பார்த்து தெளிவாக சொல்லிடலாம். தசாபுத்தி ரொம்ப முக்கியம். 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி ஒருத்தருக்கு தசாபுத்தி நடக்காமல் இருக்கிறது நல்லது.
அப்படி 6, 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்துச்சுன்னா கூட பாவகிரகத்தோட சம்பந்தம் இல்லாமல் சுபகிரகத்தோட சேர்க்கை இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். இப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்து பாவகிரகரோட சேர்க்கை இருந்துச்சுன்னா நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும். லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடந்துச்சுன்னா ஜாதகர் நல்லா இருக்க போறாங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். சரிங்களா? நேரம் நல்லா இருக்கா கெட்ட நேரமா, நல்ல கர்மாவை அனுபவிக்கிறீங்களா கெட்ட கர்மாவை அனுபவிக்கிறீங்களா, ஜாதகத்தை பார்த்தா துல்லியமாக சொல்லிடலாம். கோச்சார பலன் வந்து ஒரு 15லேருந்து 20% கண்டிப்பாக பேசும். அவங்கவுங்க சுய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா 80லேருந்து 85%. இது ரெண்டு மேட்ச் பண்ணாதான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? லைஃப் இனிமேல் எப்படி இருக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எந்த நேரத்தில் நல்லது நடக்கும், கெட்ட நேரம் நடக்கும்போது எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், எல்லாமே டைம் தாங்க. நேர காலம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? ஒரு சில பேருக்கு திறமை இருக்கும், முன்னேற முடியாது. திறமையும் அறிவு இல்லாதவங்க பாருங்க சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க, கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு சொகுசான வாழ்க்கை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. திறமை இருக்கவங்க அனுபவிக்க முடியாது. என்ன காரணம்? கர்மா தான். அவங்க வாங்கிட்டு வந்த வரம் அது. நேர காலம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான். அது ஜாதகத்தை பார்த்தா தான் நேரங்காலத்தை பார்த்து நம்ம என்ன ஏதுன்னு துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம அக்யூரேட்டாக 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் உங்கள் லைஃப் எப்படி பாசிட்டிவாக நெகட்டிவாக, எப்போ நல்ல நேரம் வரும், கெட்ட நேரத்தில் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.